அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா எனது திருவடி சரணம். திருக்குறள் நாணுடைமை. அணி அன்றோ நாணுடைமை சான்றோருக்கு அஃதின்றேல் பிணி அன்றோ பீடுநடை. கற்றுணர்ந்து செயலாற்றிய சான்றோருக்கு நாணுடைமை அணிகலன்களாக அமையும். அவர்களுக்கு இன்னும் அழகு சேர்க்கும். ஆனால் அந்த நாணுடைமை இல்லை எனில் அவர்களிடம் கர்வத்தின் வெளிப்பாடாக இருக்கும். நடை, போக்கு, செல்வம், தொழில் எல்லாம் ஒரு நோயாகவே இவ்வுலகம் கருதும். நீதி நெறியையும் அறத்தையும் பற்றி கொண்டு பணிவுடன் இருத்தல் நாணுடைமை ஆகும் என்ற ஆறுமுக பெருமானே. ஐயனே, இன்று சுகபிரம்ம ரிஷி பற்றி கூறுங்கள். தங்கள் திருவடி பணிந்து கேட்கின்றோம். முருகா முருகா. சதா சர்வகாலமும் பிரம்மத்திலேயே முழுமையாக லயித்த ஒரே ரிஷி சிவபெருமானுக்கு பிறகு இவர் ஒருவர் மட்டுமே. சுகர் அபார பிரம்ம ஞானமிக்கவராய் வியாசரான தனது தந்தையை மிஞ்சி மனதில் சிறிதளவும் களங்கமில்லாதவராய் விளங்கினார். பிறந்தவுடனே இவருக்கு ஞானம் வந்துவிட்டது. எள் முனையளவு கூட களங்கமில்லாத மனதுடையவராக இருந்தார். மனிதனுக்கு எத்தனை வகை குணங்கள் இருந்தாலும் தற்பெருமை மட்டும் கூடவே கூடாது. அது மனிதனை அழித்துவிடும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஒரு நாள் வியாசர் சுகபிரம்மா இங்கே வா என்றார். வருகின்றேன் என்றார். சுகபிரம்மர் மட்டுமல்ல, அங்கே நின்ற மரம் செடி கொடி எல்லாம் வருகிறேன் என்றது. இதை கண்டு சுகபிரம்மருக்கு பெருமை பிடிபடவில்லை. அப்படியென்றால் நான் எவ்வளவு பெரிய ஆள் என்று தற்பெருமையாக நினைத்தாரோ இல்லையோ, அவருடைய ஞானம் அக்கணமே அவரை விட்டு போய்விட்டது. மனதை அடக்கி கடவுளின் மீது மட்டும் பக்தியை செலுத்தினால் அகங்காரம் தானே அடங்கும், மீண்டும் ஞானம் பிறக்கும் என்பதை உணர்ந்தார். இழந்த ஞானத்தை மீண்டும் பெற்றார். மிக சிறந்த ஞானமும் அடக்கமும் பெற்றிருந்த சுகபிரம்மர் தம்மை ஞானமில்லாத ஒருவராகவே நினைத்து வாழ்ந்தார். ஒரு சமயம் தர்மர் நடத்திய யாகத்தில் அன்னதானம் நடைபெற்றது. அதில் ஒரு லட்சம் பேர் உணவு அருந்தினால் அதை தெரிவிக்கும் வகையில் ஒரு தெய்வீக மணி ஒலிக்கும். இந்த ஒளியை கொண்டு இன்று எத்தனை லட்சம் நபர்கள் உணவு அருந்தினார்கள் என்று கணக்கிடுவார்கள். திடீரென்று ஒரு நாள் வேகமாக ஒளி ஒலிக்க ஆரம்பித்தது. ஒரு மணி அடித்தால் ஒரு லட்சம் என்பதுதானே கணக்கு. அப்படி இருக்க அதற்குள் எப்படி இத்தனை பேர் உணவு உண்டு இருக்க முடியும் என தர்மர் அன்னதான கூடத்திற்கு வந்து பார்த்தார். தெய்வீக மணியில் எந்தவித கோளாறும் இருக்க வாய்ப்பு இல்லை. பிறகு எப்படி? உடனே கிருஷ்ணரை அழைக்கின்றார். துன்பம் வரும்போதுதானே இறைவனை அழைப்போம். உண்மைதான். தர்மரிடம், தர்மா, உள்ளே இருந்து பார்ப்பதை விட சற்று வெளியே சென்று பார் என்றார். உடனே தர்மர் குரு சுட்டி காட்டியதை புரிந்தபடி பீமனை அழைத்து உணவு உண்ட பிறகு இலைகளை எங்கு கொண்டு போய் போடுகின்றார்கள் என வினவினார். அரண்மனைக்கு பின்புறம் என கூற அங்கு விரைந்து செல்ல தான் கண்ட காட்சி, கிளி வடிவில் சுகபிரம்மர் உணவருந்தி கொண்டிருக்கின்றார். இதை கண்ட தர்மர் திகைத்து நிற்கின்றார்.
ஒரு பருக்கைக்கு ஒரு மணி ஒலிக்கின்றது. தர்மர் மண்டியிட்டு கரம் கூப்பி வணங்கி மகிழ்கின்றார். ஸ்ரீ சுகபிரம்ம ரிஷியின் பெயரை உச்சரித்து அன்னதானம் நடத்தினால் அவர்களுக்கு அளவற்ற செல்வமும் புண்ணியமும் கிடைக்கும், நற்பண்பும் உண்டாகும். நன்றிகள் பல கோடி ஐயனே. ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கத்தில் அரிசியை அன்னமாக்கும் மண்டபத்திற்கு சுகபிரம்ம ரிஷி மண்டபம் என பெயர் வைத்துள்ளார் நமது ஓங்கார குடிலாசான். இன்றளவும் தொடர்ந்து அன்னதானம் நடந்து கொண்டு உள்ளது என்பதுவே இதற்கு சாட்சியாகும். அகத்திய அரங்க முருகானினது திருவடிகள் சரணம் சரணம். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.